ஒரு மேனுவல் கியர் கார் ஓட்டுறவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் மற்றும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம கார் டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது பிரேக் அப்ளை பண்ணணும் அப்படின்னா பிரேக் அப்ளை பண்ணுற அதே சமயத்தில் கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ணணுமா இல்லை தேவைப்படாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்றளவும் பல பேர்கிட்ட இருக்குது. அந்த சந்தேகத்தோடையே காரை டிரைவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் மாறுபடக்கூடியது. அதாவது சிட்டி டிரைவிங்கில் ஒரு மாதிரியும் ஹைவே டிரைவிங்கில் ஸ்பீடில் ஒரு மாதிரியும் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அது எப்படி அப்படின்னா, இப்போ சிட்டி டிரைவிங்கில் போகும் பொழுது நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதே சமயத்தில் நீங்கள் கிளச்சும் அப்ளை பண்ண வேண்டியது வரும். ஆனால் ஹைவேல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீடாக போகும் பொழுது ஒருவேளை பிரேக் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 80 ஸ்பீடு 100 ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க, பிரேக் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பிரேக் அப்ளை பண்ணும் பொழுதே நீங்கள் கிளச்சும் அப்ளை பண்ண தேவையில்லை. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினா வந்து உங்களுக்கு காரோட பிரேக் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக போய் நிற்காது. அப்படிங்கிறதுனால இது எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் டெமோவாகவே பார்க்க போகிறோம். அதாவது ஸ்லோ ஸ்பீடில் போகும்பொழுது கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளச் அமுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? ஏன்னா உடனடியாக கியர் மாற்ற வேண்டியிருக்கும். நீங்கள் கிளச் அமுக்கலை அப்படின்னா உங்களுக்கு என்ஜின் வைப்ரேட் ஆகி கார் ஆஃப் ஆகிடும் இல்லையா? அப்போது எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நேரடியாக பார்க்கலாம். இப்போ பிரேக் அப்ளை பண்ணணும் அப்படிங்கும் பொழுது எப்பவுமே பின்னாடி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது பின்னாடி வாகனங்கள் எதா வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா சடனாக பிரேக் பண்ணிங்கன்னா பின்னாடி வரவங்க இடிச்சிருவாங்க. ஸோ இப்போ பின்னாடி எந்த வாகனமும் இல்லை. இப்போ நான் ஒரு 80ல் போய் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் ஹைவேல ஃப்ரீயாக இருக்குது, ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நான் என்ன பண்ணிடுறேன், கிளச்சில் காலை வைக்கல, எடுத்து ரெஸ்ட்டில் வச்சிட்டேன் பாருங்கள். ஓகே, இப்போ ஒரு 80 போயிட்டுருக்கு. இப்போ நான் பிரேக் அப்ளை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நைஸாக பிரேக் அப்ளை பண்ணுறேன். பட் நான் கிளச் எந்த இடத்துலையும் அப்ளை பண்ணலை. வண்டி ஸ்லோ ஆகுது, ஸ்லோ ஆகுது. ஓகே, ஒரு பிலோ 40 வந்துருச்சு. வந்த பிறகு கிளச்சை அமுக்கிட்டு செகண்ட் போட்டு மூவ் பண்ணுறேன். என்ன தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்னா, நீங்கள் 80ல் போயிட்டுருக்கும் பொழுதே பிரேக் அப்ளை பண்ணும் பொழுதும் நீங்கள் அப்படியே கிளச் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா காருடைய அந்த பிரேக்கிங் ஃபோர்ஸ் வந்து அவ்வளோ வேகமாக போய் நிற்காது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 80 ஸ்பீட் ரேஞ்சு போயிட்டுருக்கேன். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரேக் அப்ளை பண்ணும் பொழுதே கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ணிடுவாங்க. எப்படி அப்படின்னு பாருங்கள். பின்னாடி வண்டி ஒன்றும் வரல. ஓகே, பிரேக் அப்ளை பண்ணும் பொழுதே பாருங்கள் கிளச்சை ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. கார் நிற்கிது, பிரச்சனை கிடையாது, ஸ்லோ ஆகுது. ஆனால் இப்படி செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ நீங்கள் கிளச்சை அழுத்தின உடனேயே உங்களுக்கு என்ஜினுடைய பிரேக்கிங் வந்து காருக்கு கிடைக்காம போகுது. என்ஜின் வித் கியர் பாக்ஸ் மூலமாக ஒரு பிரேக் இருக்கும் இல்லையா? எப்போவுமே நீங்கள் ஆக்சிலரேட்டரில் காலை எடுத்த உடனேயே உங்களுக்கு தெரியும், அது ஃபீல் ஆகும்.
அதாவது காலை எடுத்த உடனேயே வண்டி ஸ்லோ ஆகிறத பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கிடணும்? ஆக்சிடென்ட் காலை எடுத்தால் வண்டி ஸ்லோ ஆகுது, அப்போ அதுவும் ஒரு விதமான பிரேக். அப்போ அந்த பிரேக்கோட சப்போர்ட்டோட நீங்கள் என்ன பண்ணணும், பெடல் பிரேக் அழுத்தும் பொழுது கார் ஈஸியாக நீங்கள் டார்கெட் பண்ண இடத்துல போய் நிற்கும். அது இல்லாமல் நீங்கள் எடுத்த உடனேயே வந்து கிளச்சையும் சேர்த்து அமுக்கி பிரேக்கையும் அழுத்திட்டீங்க அப்படின்னா கிளச் அழுத்தின உடனே என்ஜின் பிரேக்கிங் கிடைக்காம போகிறதுனால வெறுமனே பிரேக்கு வந்து ஃபுல்லாக ஃபோர்ஸ் போய் அங்கே அப்ளை ஆகிடும். அதாவது வண்டியோட மொத்த எடையும் போய் அந்த பிரேக்குக்கு போய் சேர்ந்துடுறதுனால அந்த பிரேக் வந்து நம்ம நினச்ச இடத்துல நிற்காம கொஞ்சம் இழுத்து போய் நிற்கும். அப்படிங்கிறதுனால என்ஜின் பிரேக் வித் பிரேக் சப்போர்ட்டோட வண்டியை நிறுத்துனீங்க, பெடல் பிரேக் சப்போர்ட்டோட வண்டி நிறுத்துனீங்கன்னா நீங்கள் சொன்ன இடத்துல நிறுத்தலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஹைவேல போகிறீங்க, நிறைய வாகனங்கள் ஃப்ரண்டில் போயிட்டுருக்கு, நீங்கள் அடிக்கடி வந்து ஓவர்டேக் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் கியர் வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது ஹை கியர்லேருந்து லோ கியருக்கு வர வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கிளச்சில் வந்து காலை எடுத்து இப்படி ரெஸ்ட்டில் வைக்க முடியாது. சிலர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம கிளச்சிலேருந்து வேலை முடிஞ்சிருச்சுன்னா எடுத்து காலை கீழே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குயிக்காக மூவ் பண்ண வேண்டியிருக்கு, சடனாக ஒரு ஓவர்டேக்கிங் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட கிளச்சில் வந்து லைட்டாக அதை அமுக்கக்கூடாது, பட் லைட்டாக டச் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு குயிக் டிரைவிங். சில நேரங்களில் இப்போது டிராஃபிக்லேயும் அந்த மாதிரி தான், ரொம்ப டிராஃபிக் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்க, டச் தான் பண்ணுறோமே தவிர நீங்கள் அமுக்கக்கூடாது, ப்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படி டச் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா குயிக்காக கியர் மாற்றுறது. நீங்கள் இந்த காலை எடுத்து இப்படி வைக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் இப்படி ஷூ போட்டிருந்தீங்கன்னா அப்படி தட்டிடும் இல்லையா? எப்போதுமே ஷூ போட்டு ஓட்டுறது தான் ரெக்கமெண்டட். பட் நம்ம வந்து இப்போ வீடியோஸ் எடுக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறனால தான் நான் வெறுங்காலில் வந்து டிரைவிங் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், குயிக்காக டிரைவிங் பண்ணணும். இப்போ வந்து சடனாக லோ கியர் பண்ணணும். இப்போ நான் ஃபோர்த்து போயிட்டுருக்கேன், ஃபிஃப்த்து போயிட்டு இருக்க இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர்டேக்கிங் இருக்குது, எனக்கு வந்து பவர் பத்தலை அப்படின்னா என்ன பண்ணுவேன், லோ கியர் பண்ணுவேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், காலை வச்சுட்டு அப்படியே ஃபோர்த்து கியர் மாற்றிக்கிடுவேன். மாற்றிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பிக்கப் தேவைன்னா தேர்டு போட்டு சடன் பிக்கப் ஏற்றுவேன், அப்புறம் ஃபோர்த்து மாற்றுவேன், அடுத்து ஃபிஃப்த்து மாற்றுவேன். இப்படி பண்ணும்பொழுது லைட்டாக வந்து டச் வச்சுக்கலாம். பட் அதே சமயத்தில் ஒரு கூல் டிரைவாக தான் போயிட்டுருக்கோம், இல்லை நமக்கு கொஞ்சம் லாங் டைம் ஃப்ரீயாக இருக்குது, மெதுவாக தான் போகிறோம் அப்படின்னா நீங்கள் டாப் கியர் போன பிறகு கிளச்லேருந்து காலை எடுத்து சைடில் வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், ஒரு சடன் பிரேக்கிங்கில் என்ன பண்ணணும், திடீர்னு பிரேக் அடிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, திடீர் பிரேக்கிங் சடன் பிரேக்கிங்கில் ஒன்றுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம், ஒன்லி பிரேக் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு மாடு குறுக்க வந்துட்டு, ஏன்னா யாராவது உள்ள ஒரு டூ வீலரில் உள்ளே வந்துட்டாங்க, ஒன்றுமே யோசிக்க வேண்டாம், நீங்கள் கிளச்சை ப்ரெஸ் பண்ணவே கூடாது. ஒரே ஐடியா தான் அந்த இருக்குல்ல. நான் ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங் இப்போ பண்ணலை, பட் sudden பிரேக்கிங் பின்னாடி யாராவது வராங்களா, யாருமே இல்லை. இப்போ பாருங்கள், ஹசர் வார்னிங் லைட் போட்டேன், sudden பிரேக்கிங் பண்ணுறேன், ஒன்றுமே செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
ஆஃப் ஆகிட்டு பாருங்கள், வண்டி ஆஃப் ஆகிட்டு. இதைத்தான் நீங்கள் செய்யணும். பல பேர் பார்த்தீங்கன்னா செய்கிற தவறு வந்து இந்த சடன் பிரேக்கிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு கிளச்சையும் சேர்த்து அமைக்கிடுவாங்க அந்த பழக்கத்தில். ஆக்சுவலாக சடன் பிரேக்கிங்கில் நீங்கள் ஒன்றுமே யோசிக்க வேண்டாம். இப்போ ஹசர்ட் வார்னிங் லைட் போட்டேன், ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். சடன் பிரேக்கிங் எனக்கு பண்ணணும், ஒன்றுமே செய்யக்கூடாது, லெஃப்ட் காலை யூஸ் பண்ணக்கூடாது, உடனே வந்து பிரேக் அப்ளை பண்ண வேண்டியதான், அவ்வளோதான், வண்டியை ஆஃப் ஆயிரும். அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கிளச்சை அழுத்துனீங்க அப்படின்னா இப்படி நீங்கள் நிறுத்த முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல கிளச்சை யூஸ் பண்ணவே கூடாது. கிளச்சை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் குறித்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல இந்த ஒரு ஆடு வருது அப்படின்னா, ஒரு நாய் குறுக்க வருதுன்னா அந்த இடத்துல சடனாக நிப்பாட்டணும்னா நிற்காது, நிற்காம போய் இடிச்சிரும். ஆனால் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும் பொழுது கிளச் அப்ளை பண்ணாமல் இருக்கிறதுனால engine braking and pedal brake ரெண்டும் சேர்ந்து பவர்ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக டார்கெட் பண்ண இடத்துல போய் மேக்ஸிமம் நின்றும். இந்த மாதிரி சாலைகளில் போகும்பொழுது ஒரு சடன் பிரேக்கிங் பண்ணால் நமக்கு வந்து சீட் பெல்ட் வந்து தானாக லாக் ஆகும். அதையும் நீங்கள் இப்போ பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆமாம் நியர்லி 80 பக்கத்தில் நெருங்கிட்டேன். இப்போ நான் சடன் பிரேக்கிங் பண்ண போகிறேன். ஹசர்ட் வார்னிங் லைட் போட்டேன், பின்னாடி எந்த வாகனங்களும் வரல. இப்போ சடன் பிரேக்கிங் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், அதாவது இந்த சீட் பெல்ட் இருக்கு இல்லையா, சீட் பெல்ட் வந்து சடனாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சடனாக இப்படி லாக் ஆகிங்க பாருங்கள், இப்படி லாக் ஆயிரும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சீட் பெல்ட்லையுமே இருக்கும். பின்னாடியும் சீட் பெல்ட் போட்டவங்க, முன்னாடி சீட் பெல்ட் போட்டவங்க. ஸோ ஒரு சடனாக வந்து ஒரு பிரேக் அடிச்சிங்க அப்படின்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வர விடாமல் இப்படியே லாக் பண்ணி வச்சுக்கிடும். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், சீட் பெல்ட் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து இது ஸ்பீடாக போகணும்னு இல்லை, இப்போ ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீட் ரேஞ்ச் போயிட்டு கூட நீங்கள் பிரேக் அடித்தா கூட அந்த மாதிரி ஆகும் பாருங்கள். நான் ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். சீட் பெல்ட் போட்டிருக்கு, ஹசார்டிங் வார்னிங் லைட் போட்டேன். ஓகே, ஒரு தேர்ட் கியர் போட்டு அப்படியே ஒரு 40 ரேஞ்சு கொண்டு வந்துடுவோம். இப்போ சடன் பிரேக் பண்ணுறேன் பாருங்கள், 40க்கு வந்துருச்சு. ஓகே, பார்த்தீங்களா, ஃப்ரண்டில் விடலையா? ஓகே, வண்டி உடனே எடுத்துருவோம். ஹைவே பார்த்தீங்களா? ஓகே, ஸோ அப்போ சீட் பெல்ட்டோட முக்கியத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரேக் அடிக்கும் போதே எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கும் பொழுது, ஒரு விபத்து நடக்கும் பொழுது கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி வந்து இப்போ ஸ்டீரிங் வந்து இடிக்காது, அதே மாதிரி தலை வந்து ஃப்ரண்டில் முட்டாது. அப்படிங்கிறனால கண்டிப்பாக எப்போவுமே சீட் பெல்ட் அணிய வேண்டும். நம்ம எவ்வளோ தூரம் லோ கியரில் இருக்கிறோமோ, எவ்வளோ ஸ்பீடு குறையா இருக்கிறோமோ, சடன் பிரேக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிற்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஹை ஸ்பீடில் போகும்பொழுதும் ஒருவேளை ஒரு 90 போகும்பொழுது உடனடியாக பிரேக் அடிக்கணும்னா நீங்கள் லோ கியர் பண்ணிட்டு அஞ்சாவது கியர்லேருந்து தேர்ட் கியர் போட்டு பிரேக் பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காக நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஸ்பீடில் இப்போ பிரேக் அடித்து காட்டுறேன் பாருங்கள். ஹசார்ட் வார்னிங் லைட் போட்டேன். Okay, ready.
ஓகே, நான் வந்து கிளச்சில் கால் வைக்கல, எவ்வளோ குயிக்காக நிற்கிது பாருங்கள். மறுபடியும் ஒரு முறை கூட நாங்கள் செய்து காமிக்கிறேன். ரெடி, எவ்வளோ குயிக்காக நிற்கிது பாருங்கள். நான் அதே சமயத்தில் கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்காது. அதையும் நீங்கள் பார்க்குறீங்களா, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஓகே, தேர்ட் கியரில் ஒரு 40லே போகலாம். நான் பிரேக் அடிக்கும்பொழுது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ண போகிறேன். எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். அந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து எந்த அளவுக்கு கேமராவில் தெரியும்னு தெரியல, ஆனால் எனக்கு டிரைவிங்கில் அது தெரியும். ஓகே, இப்போ பாருங்கள். ஓகே, ஒரு 40 ஸ்பீடு வந்து மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ பிரேக் அடிக்க போகிறேன். பிரேக் அடிக்க அப்ளை பண்ணும்பொழுதே என்ன பண்ண போகிறேன், கிளச்சை அமுக்கிட்டு பிரேக்கை வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு பிரேக் அப்ளை பண்ண போகிறேன். ரெடி. டைம் டிலே ஆச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இருந்ததுக்கும் இப்போக்கும் டைமில் வந்து சின்ன ஒரு செகண்ட்ஸில் வந்து வேறுபாடு இருக்குது. கொஞ்சம் டைம் இழுத்து தான் நிற்கிது அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது. கேமராவில் எப்படி ஃபீல் ஆச்சுன்னு தெரியல, பட் அந்த டைமிங்கில் உங்களுக்கும் பார்த்தா தெரியும். இப்போ மறுபடியும் பாருங்கள், ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடு, தேர்ட் கியர், அதே தேர்ட் கியர் தான். ஓகே, கிளச் அமைக்கிட்டேன். இப்போ பிரேக் அடிக்க போகிறேன். கிளச் அமைக்கிட்டேன், பிரேக் அடிக்க போகிறேன். கொஞ்சம் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கோம். சிட்டிக்குள்ளே டிரைவிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வித்தியாசமாக இருக்கும். அதாவது நம்ம பிரேக் அப்ளை பண்ணும் பொழுது அதே சமயத்தில் நம்ம கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். சில இடங்களில் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துலேயே உடனடியாக கிளச்சை வந்து ப்ரெஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா உடனடியாக நம்ம கியர் டவுன் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம ரொம்ப லோ ஸ்பீடில் இருக்கிறதுனால கிளச்சை அமுக்கலை அப்படின்னா என்ஜின் உதற ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அதுக்காக செய்ய வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கிளச்சில் வந்து ஜஸ்ட் காலை வந்து லைட்டாக டச் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதாவது ப்ரெஸ் பண்ணலை, தொட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த பெருவிரலை வச்சு டச் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா பொதுவாக இப்போது இது வந்து சின்ன சிட்டியில் நம்ம டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சென்னை மாதிரி மேஜரான சிட்டிஸ்லாம் டிரைவ் பண்ணும் பொழுது பயங்கர க்ரௌடாக இருக்கும்ல. அப்போ நீங்கள் கியரை மாற்றிக்கிட்டே இருக்கணும், கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஹாஃப் கிளச்சு முக்கால் கிளச்சில் வச்சுட்டு இருக்கணும். அப்படிங்கிறனால எப்போவுமே நான் வந்து இப்போ லைட்டாக டச் பண்ணி பழகுறேன். அதே மாதிரி பிகினர்ஸும் அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கிளச்சில் கால் வச்சுட்டே தான் ஓட்டணும்.
ஓகே, இப்போ செகண்ட் கியர் மாற்றிட்டேன். இன்னும் கிளச்சில் காலை எடுக்க முடியாது. அடுத்து தேர்டு மாற்றிட்டேன். உடனே காலை எடுக்கலை. ஏன்னா அடுத்து கியர்கள் வந்து உடனடியாக டவுன் பண்ண வேண்டியிருக்கும், இல்லை ஃபார்வேர்டுக்கு போக வேண்டியிருக்கும். இப்போ பிரேக் பண்ணும்போது பாருங்கள், கிளச் அமைக்கிட்டேன்னா ஓகே. ஏன்னா இப்போ இந்த டூ வீலர் வந்து உடனே ஸ்லோ பண்ணாங்க, உடனே பிரேக் பண்ண வேண்டியிருந்துச்சு. அதே சமயத்தில் என்ன பண்ண வேண்டியிருக்கும், கிளச்சையும் சேர்த்து தான் அழுத்த வேண்டியிருக்கும். ஆனால் நம்ம ஹைவேல டோட்டலாக வேறு மாதிரி பார்த்தோம் இல்லையா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. பார்த்தீங்களா, ஸ்லோ பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே கிளச்சை உள்ளே ப்ரெஸ் பண்ண வேண்டியிருக்கு. தூத்துக்குடி சிட்டி பொறுத்தளவில் ரொம்ப வந்து சென்னை மாதிரிலாம் ரொம்ப க்ரௌடெல்லாம் இருக்காது. ஓரளவுக்கு ரோடு வந்து நார்மலாக தான் இருக்கும். ஓகே, இப்போ இதில் வந்து ஃபோர்த்து போட்டேன் பாருங்கள். ஃபோர்த்து போட்டுட்டு நைஸ் ஆக்சலரேஷன் பண்ணுறேன். பொதுவாகவே நான் வந்து கியரை குயிக்காக சேஞ்ச் பண்ணுவேன். மைலேஜ் நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குயிக்காக வந்து கியரை சேஞ்ச் பண்ணுவேன். அதே மாதிரி சரியான கியரில் எப்போவுமே இருப்பேன். இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர்லேயே போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க சிட்டிக்குள்ளே. அப்படி போகக்கூடாது. இப்போ பாருங்கள், பிரேக் அடிக்க வேண்டிய சூழ்நிலை, ஸ்பீட் பிரேக்கர், உடனடியாக வந்து clutch அழுத்திட்டேன்னா செகண்ட், தேர்ட், ஒரு 1500 RPM போன உடனே நான் கியரை மாற்றிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ பிரேக் பண்ணுறேன் பாருங்கள். பிரேக் பண்ணும்பொழுதே கிளச்சும் உள்ளே போயிரும் பாருங்க. Okay, first gear. எப்போவுமே நான் ஸ்பீட் பிரேக்கரில் வந்து ஃபஸ்ட் கியர் போட்டுருவேன். ஏன்னா அதான் மெதுவாக நம்ம அழகாக ஏற்றி இறக்க முடியும். சில இடங்கள்ல நம்ம செகண்ட் கியர் போடலாம். இப்போ இதில் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் கியர் தான் போடணும். Okay, second, third, fourth. Okay, இப்போ நான் பிரேக் பண்ண போகிறேன். பிரேக் பண்ண பாருங்கள், பிரேக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக clutch உள்ளே போயிருதா? ஓகே, அப்போது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். சிட்டி டிரைவிங்கில் நம்ம எப்போவுமே clutch மேலே காலை லைட்டாக டச் பண்ணிட்டு தான் இருக்கணும். கிளச்சோட யூசேஜ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பிரேக் அப்ளை பண்ணும்பொழுது கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறதுனால பெருமளவு ஹைவேல வந்து நிறைய பேர் பண்ணுற தப்பு தான். நம்ம என்ன சொல்கிறோம், இதே பழக்கத்தை என்ன பண்ணிடுவாங்க, ஹைவேலையும் போய் செய்வாங்க. பிரேக் அப்ளை பண்ணும் பொழுது கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ணாங்க. அப்படி பண்ணக்கூடாது. Okay, first, second, third, fourth. சிலர் கேட்கலாம், இந்த இடத்துலயே நீங்கள் வந்து செகண்ட்லேயே போகலாமே, ஏன் வந்து ஃபோர்த்தில் வந்துட்டீங்க அப்படின்னா, நைஸ் ஆக்சலரேஷனில் நீங்கள் ஃபோர்த் கியர்லாம் வந்து உடனடியாக தேவைன்னா நான் இப்போ தேவைப்பட தேர்டு மாற்றிக்குவேன். இப்படி குயிக்காக நீங்கள் வந்து கியர் சேஞ்ச் பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு மைலேஜ் வந்து நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் லோ கியர்லேயே போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், RPM வந்து அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். அப்படிங்கிறனால குயிக்காக கியர் மாற்றணும். அதுக்கு சம்மந்தம் இல்லாத கியரில் இருக்கக்கூடாது.
நம்ம டிராஃபிக்கில் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கிறதுனால எப்போவுமே கிளட்ச் காலில் வச்சுக்கிறது சிட்டிக்குள்ளே ரொம்ப நல்லது. இப்போ கால் ரெஸ்ட்டில் வச்சுட்டோம்னா நம்ம ஷூ போட்டு டிரைவிங் பண்ணும்போது டக்குன்னு எடுத்து என்ன பண்ணுவோம், அப்படி வைக்கும்போது ஷூ தட்டிடும் இல்லையா சில நேரத்தில். ஸோ அதனால் எப்போவுமே லைட்டாக ஒரு டச் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கு வந்து ஒரு மேனுவல் கியர் காரில் கிளட்ச் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், பிரேக் அப்ளை பண்ணும் பொழுது கிளட்சையும் சேர்த்து அப்ளை பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஹைவே டிரைவிங்லேயும் சிட்டி டிரைவிங்லேயும் பார்த்தோம். அதே மாதிரி சீட் பெல்ட் வந்து எப்படி கரெக்டாக ஒர்க் ஆகுது, சடன் பிரேக்கிங் பண்ணும் பொழுது கார் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கல் டெமோவாக பார்த்தீங்க. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.